ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் டி.ஆர்.பாலு மாங்காடு பகுதியில் இஸ்லாமியர்களிடம் வாக்கு சேகரித்தார். அப்போது இஸ்லாமியர்களின் துயரத்திற்கு காரணமான குடியுரிமை திருத்தச் சட்டம் நிறைவேற அதிமுக, பாமக, தமாக எம்பிக்கள் அளித்த வாக்குகள்தான் காரணம் என்று தெரிவித்தார். தமிழர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்திய சட்டத்தை கொண்டு வந்தவர்களுக்கும் பாஜகவினருக்கும் தேர்தலில் தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்தார்.
முஸ்லிம் இனத்தை சார்ந்தவர்கள் மட்டும் வரக்கூடாது, இந்தியாவுக்குள்ள அனுமதிக்க மாட்டோங்கிறது அந்த சட்டம். அதே போல இலங்கையில தமிழர்கள் எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டாங்க 2009ல. பாதிக்கப்பட்ட இலங்கை தமிழர்கள் இந்தியாவுக்குள்ள வரக்கூடாது சட்டம். சோ நம்முடைய தமிழர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிரான சட்டத்தை கொண்டு வந்த பிஜேபி ஆட்சியை சரியான நேரத்தில் நீங்கள் அவர்களுக்கு பாடம் புகட்ட வேண்டுமானால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.